ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே பார்த்தோம்னா நம்ம ஜானகி நம்ம மாயா பேச்சை மீறியும் ஒரு மிகப்பெரிய தவறான முடிவெடுத்துட்டாங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவையும் பாருங்கள். எங்கே பார்த்தோம்னா ஜானகிக்கு வந்து குற்ற உணர்ச்சியாகவே இருக்குது. இதுக்கப்புறம் நாம தாமதிக்கிறது சரி வராது, கண்டிப்பாக நம்ம கதிரை வந்து வெளியில் எடுக்க முடியாதுன்னு மாயா சொல்லிட்டா. இதுக்கான ஒரே வழி தப்பு பண்ண நாம போய் பேசாமல் சரண்டர் ஆகுறது தான் அப்படின்னு எல்லாருமே தூங்குனதுக்கு அப்புறமா முடிவெடுத்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா நைட்டோட நைட்டாக நம்ம ரகுராம் ரூமுக்கு வராங்க. உடனே ரகுராம் தூங்கிட்டு இருக்காங்க. பக்கத்தில் நின்று அழுதுட்டு இருக்காங்க ஜானகி. எங்க நான் இப்போ எடுக்க போகிற முடிவு நம்ம குடும்பத்துக்கு மிகப்பெரிய கௌரவ பிரச்சனையை உண்டாக்குங்க. ஆனால் இதை விட்டால் எனக்கு வேற வழி தெரியலைங்க. நான் எடுக்க போகிற முடிவு தப்பு தான், இருந்தாலும் என்ன மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டுட்டு ஜானகி என்ன பண்ணுறாங்கன்னா கிளம்பி ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. அங்கே பார்த்தோன்னா அதிகாரி குருபரனை காணும். உடனே கான்ஸ்டபிள்கிட்ட போய் ஐயாவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லுங்கம்மா, என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாங்க கான்ஸ்டபிள். இங்கே பாருங்க, கதிரை வெளியில் விட்டுருங்க, தப்பு பண்ணது நான் தான், அந்த கார்த்தியை இல்லாமல் பண்ணது நான் தான், நான் சரண்டராக வந்திருக்கேன் அப்படின்னதும் உடனே கான்ஸ்டபிள் அதிர்ச்சியாகி என்னம்மா சொல்கிறீங்க? ஆமாம், தயவு பண்ணி கதிரை விட்டுருங்க அப்படின்னும் போது உடனே கான்ஸ்டபிள் அதிகாரி குருபரனுக்கு ஃபோன் போட்டு, ஐயா இப்படி ஜானகி அம்மா தான் கார்த்தியை வந்து இல்லாமல் பண்ணதான் வந்து வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க அப்படின்னதும் குருபரன் அதிர்ச்சி ஆகிறாங்க. என்ன சொல்றீங்க? ஆமாங்க ஐயா, உடனே கிளம்பி ஸ்டேஷனுக்கு வாங்க அப்படின்னதும் குருபரன் கிளம்பி ஸ்டேஷனுக்கு வராங்க. ஜானகிமா, ஏன்னுமா அவனை காப்பாத்துறதுக்காக நீங்க வந்து பழிய சுமந்துக்கிறீங்க, இது கொஞ்சம் கூட சரியில்லைம்மா அப்படின்னதும், இல்லப்பா நான் சத்தியமா தான் சொல்றேன், அந்த கார்த்திக் கதையை முடிச்சது நான் தான், அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னா அப்படின்னு சொல்லி நடந்த எல்லா விஷயத்தையுமே சொன்னதும் குருபர செம்மையா அதிர்ச்சி ஆறாங்க. என்னம்மா சொல்றீங்க? ஆமாப்பா, அவன் மேல எந்த தப்பும் இல்லை, தயவு பண்ணி உன்னை கெஞ்சி கேட்குறேன், அவனை வீட்டில் கொண்டு விட்டுருங்க அப்படின்னதும் குருபரன் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஃபீல் பண்ணி ஜானகியை உள்ளே போட்டுட்டு நேராக கதிரை வெளியில் எடுத்துடுறாங்க. இந்த பக்கம் கதிர் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிட்டு அவங்களும் கிளம்பி குருபன் குருபரன் கூட வராங்க. அங்கே பார்த்தோம்னா எல்லாருமே நிற்காங்க. குருபரன் வந்து கா கதிர் வந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு வரதை பார்த்து எல்லாரும் செம அதிர்ச்சி ஆகிறாங்க. இங்கே பாருங்க, இவன் வந்து ஒரு குற்றவாளி, இவனை எதுக்கு இப்போ எங்கள் வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்திருக்கீங்க, இவனை வெளியில போக சொல்லுங்க, இவனுக்கும் இந்த வீட்டுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு ரகுராம் சொன்னதும், இங்கே பாருங்கப்பா, தப்பு நடந்து போச்சு, அந்த கார்த்தியை இல்லாமல் பண்ணது இந்த கதிர் கிடையாது, நம்ம ஜானகி அம்மா, அதனால அவங்களே வந்து உண்மையை சொல்லி சரண்டர் ஆயிட்டாங்க, இப்போ அவங்க உள்ளே இருக்காங்க, அதனால கதிர் வந்து நிரபராதி, எந்த தப்பும் அவன் பண்ணல அப்படின்னதும் ரகுராமிலிருந்து ஒட்டுமொத்த பேரும் அதிர்ச்சி ஆகிறாங்க. இதோட இந்த ப்ரொமோ முடிஞ்சிருது.